Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு நமக்கு ஒரு கப் தயிர் இருந்தாலே போதும். பதினஞ்சு நிமிஷம் மட்டும் இருந்தாலே போதும், இந்த தயிர் சட்னியை நம்ம ரெடி பண்ணிடலாம். இது இட்லி தோசை மட்டும் இல்லாமல் பூரி சப்பாத்தி எல்லாத்துக்கூடவும் வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதம் கூடவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தயிர் சட்னியை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சட்னி செய்கிறதுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயில் செய்யும்போது இந்த சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கடுகு சீரகம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்து இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா தோல் உரிச்சிட்டு மிக்சியில் சேர்த்து பல்ஸ் மோடில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் உப்பு, இந்த சட்னிக்கு தேவையான உப்பு இப்போயே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி வந்தால் தான் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதிலேயே நான் காஷ்மீரி மிளகாயும் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் தனியாத்தூள் ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஒரு முப்பது செகண்ட் மட்டும் இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணுன்னா கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும், அப்போ டேஸ்ட் நல்லா இருக்காது. ஒரு கப் தயிர் எடுத்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்ததும் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் கட்டி விழுகாமல் இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தயிர் எடுத்த கப்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு ஏற்கனவே சேர்த்துருந்த உப்பே கரெக்டாக இருந்தது. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, அப்பப்போ எடுத்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துருந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தயிரில் இருக்கிற எண்ணெயும் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நமக்கு இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே ரொம்ப சூப்பராக நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு பெருசாக காய்கறிகள் எதுவுமே தேவைப்படாது. வெங்காயம் பூண்டு தயிர் மட்டும் இருந்தாலே போதும். ஒரு தடவை இந்த சட்னி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பத்து பதினஞ்சு நாளைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டே போகாது. புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்து நீங்கள் செஞ்சிங்கன்னா இந்த சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த சட்னி நீங்கள் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, அப்புறம் தயிர் சாதம் கூடவும் வச்சு சாப்பிட்லாம். எல்லா வெரைட்டி ரைஸ் கூடவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.